பாகற்காய் காலையில் வெறும் வயிற்றில் ஒரு கப் பாகற்காய் சாறுடன் ஒரு டீஸ்பூன் எலுமிச்சை சாறு கலந்து சாப்பிட்டால் இரத்தம் சுத்தமாகும். பாகற்காயை உணவில் சேர்த்து சாப்பிடுவதால் கபம், பித்தம், குஷ்டம், மந்தம் ஆகிய கொடிய நோய்கள் நீங்கும். பாகற்காய் இலைச்சாற்றுடன் சிறிது வெல்லத்தை கரைத்து சாப்பிட்டால் நாக்குப்பூச்சிகள் வெளியேறிவிடும். பாவற்காயை உணவில் சேர்த்துக்கொள்வதால் உணவு பையிலுள்ள பூச்சிகள் அழியும். 2 டீஸ்பூன் பாகற்காய் சாறுடன் தண்ணீர் சேர்த்து குடித்து வர மஞ்சள் காமாலை நோய் குணமாகும். பாகற்காய் பசியை நன்றாக தூண்டக்கூடியது. உணவில் பாகற்காயை சேர்த்து சாப்பிட்டு வந்தால் உடலில் உள்ள பித்தம் குறையும். பாகற்காயை பெண்கள் சாப்பிட்டால் தாய்ப்பால் சுரப்பது அதிகரிக்கும். சர்க்கரை வியாதிக்கு முற்றிய பாகற்காய் சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. பாகற்காயை வதக்கி சாப்பிட்டாலும் ஆவியில் வேக வைத்து சாப்பிட்டாலும் சத்துக்கள் முழுமையாக கிடைக்கும். இதனுடன் எலுமிச்சை, இஞ்சி, மிளகு போன்றவற்றை சேர்த்து சாப்பிட்டால் அதன் கசப்பு தன்மை சற்று மட்டுப்படும். பாகற்காயை பச்சையாக பழச்சாறாக்கி அருந்தும்போது கிடைக்கும் பலன்கள் சமைத்த பாகற்காயில் கிடைக்கும் பலன்களை விட மிக மிக அதிகம். கண் பார்வையை மேம்படுத்துவதில் பாகற்காய் பெரும் பங்கு வகிக்கிறது. கண் பார்வை கோளாறுகள் என்றால் நாம் உடனே கேரட்டை தேடி அலைகிறோம். கேரட்டில் இருப்பதை விட அதிக சத்துக்கள் பாகற்காயில் உள்ளது. பாகற்காயில் vitamin A, B, C, beta carotene போன்ற ஃப்ளோனோவாய்டுகள், லூட்டின், இரும்புச்சத்து, ஜிங்க், பொட்டாசியம், மாங்கனீசு, மக்னீசியம் போன்ற தாதுக்கள் பாகற்காயில் நிறைந்துள்ளன. பசுமையான பாகற்காய்கள் ஆஸ்துமா, சளிப்பிடித்தல், இருமல் போன்றவற்றை தீர்ப்பதில் மிகச்சிறந்த நிவாரணியாக பயன்படுகின்றது. தினந்தோறும் ஒரு டம்ளர் பாகற்காய் சாற்றினை அருந்தினால் ஈரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்களும். அதிலும் ஒரு வாரம் தொடர்ந்து குடித்து வந்தால் இதன் பலனை காணலாம். பாகற்காயையோ அதன் இலைகளையோ வெந்நீரில் வேக வைத்து தினந்தோறும் சாப்பிட்டு வந்தால் நோய் தொற்றுகள் அண்டாமல் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி கூடும். பாகற்காயை உண்டு வந்தால் சருமத்தில் உள்ள பருக்கள், கருப்பு தழும்புகள், ஆழமான சரும தொற்றுகள் ஆகியவை நீங்கும். பாகற்காய் சாறெடுத்து அதனுடன் எலுமிச்சை சாற்றை கலந்து தினந்தோறும் வெறும் வயிற்றில் 6 மாதம் அருந்தி வந்தால் கண்கூடாக பலனை காணலாம். டைப் 2 நீரிழிவு நோயை எதிர்கொள்ள சிறந்த மருந்தாக பாகற்காய் சாறு பயன்படுகிறது. பாகற்காயில் உள்ள ஒரு வகை வேதிப்பொருள் இன்சுலின் போல செயல்பட்டு இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்கிறது.